ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பட்டர் பீன்ஸ் வச்சு சூப்பராக மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் ஒரு பட்டர் பீன்ஸ் குருமா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப நல்லாயிருக்கும், வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் ஒரு 200 கிராம் பட்டர் பீன்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு 1 ஹவர் மட்டும் தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். இது 2 நாளைக்கு முன்னாடியே மூணாருக்கு போயிருந்தப்போ நாங்கள் இது வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். அதை தான் இப்போ நான் குழம்பு வைக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குக்கரில் பட்டர் பீன்ஸ் ஆட் பண்ணிவிட்டு அதில் தேவையான அளவுக்கு தண்ணி, உப்பு ரெண்டுமே ஆட் பண்ணி ஒரு லிட் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. அதுலேயே வெந்துடும். இப்போ நான் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் பச்சை கத்திரிக்காய் செடியிலேருந்து பறித்தது. அப்புறம் நார்மலாக ஒயலட் கத்திரிக்காய் இருந்துச்சு, அதே ஒரு 2-3 எடுத்து கட் பண்ணிவிட்டு ஒரு 4 உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4 பழுத்த தக்காளி எடுத்து அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது தேங்காய் அரைச்சி ஊற்றணும், அதுக்காக தேங்காவும் கட் பண்ணி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ 3 விசிலுக்கு அப்புறம் பட்டர் பீன்ஸ் நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு கிண்ணத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே குக்கரில் குக்கர் காஞ்சதும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 2 டீஸ்பூன் நெய், ஒரு 4 துண்டு பட்டை, ஒரு 2-3 கிராம்பு இதை மட்டும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்தது இஞ்சி, பூண்டு, வெங்காயம் 3 கலந்த பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் நல்லா வதக்கிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கணும். அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது 3 கலந்த பவுட்ரு ஆட் பண்ணி நல்லா வதக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறிகளை ஆட் பண்ணிக்கணும். இதில் உருளைக்கிழங்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நல்லா வதக்கிட்டு இப்போது ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 3 டீஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணுறேன். மல்லித்தூள் கொஞ்சம் ஜாஸ்தியாக போடணும். அடுத்தது 2 டீஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணுறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. மசாலா ஸ்பைசஸோட ஸ்மெல் எல்லாமே போனதுக்கப்புறமேட்டு தக்காளி ஆட் பண்ணிக்கணும். அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் மசாலா கருகாமல் இருக்கிறதுக்காக லைட்டாக ஒரு 1/2 டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா கிளறிக்கோங்க. இப்போ மசாலா எல்லா பக்கமும் கோட் ஆனதுக்கப்புறம் இந்த அளவுக்கு வந்துடணும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமேட்டு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணி இன்னும் கொஞ்சம் நல்லா கிளறி விடணும். இப்போ கத்திரிக்காய், தக்காளி இதில் எல்லாமே நல்லா குழஞ்சி வேகணும். இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லியும் புதினாவும் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு ரெண்டும் சேர்த்து நான் வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ வேணால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வதக்கணும். தக்காளி எல்லாம் இன்னும் கொஞ்சம் வதங்காமல் இருக்குது, அதெல்லாம் நல்லா வதங்கி கொஞ்சம் கொதி வர ஸ்டேஜ் அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுக்கணும். இப்போது நம்ம நிறையா தண்ணி ஊற்றிட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமேட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டு எடுத்துடணும். இதுலேயே பாதி நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பட்டர் பீன்ஸ் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட் அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுங்க. தேங்காயிலேயே கொஞ்சம் நிறையா ஒட்டிகிட்ருக்கும், அதில் கப்பில் கொஞ்சம் அலசி ஊற்றிட்டு குழம்பு கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறினதுக்கப்புறம் கொஞ்சமாக கொதி வர ஸ்டார்ட் ஆகும். அந்த ஸ்டேஜில் திரும்பி குக்கர் மூடி போட்டு ஒரு 2 விசில் விட்டிங்கன்னா சூப்பரான ஒரு பட்டர் பீன்ஸ் குருமா ரெடி ஆயிரும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கோட. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் நிறையா பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.